புதிய உற்சாகம் இருபத்தி ரெண்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தில் எழுதியது. திராவிட நாடு இதழில். மாஸ்டர் தாராசிங்கும் பாஞ்சாலமும் கழகத்தில் தோழமை. தம்பி, முன்பு எழுதிய கடிதம் கண்டு மகிழ்ச்சி தெரிவித்ததற்கு என் நன்றி. நமது இயக்கம் நன்றாக தழைத்திருப்பது கண்டு அருவருப்பு அடைபவர் பலர் உண்டல்லவா? அவர்கள் அவர்களின் பண்புக்கு தக்கபடி பழி சுமத்துவதும் புகார் கிளப்புவதும் வதந்திகளை உளவு விடுவதும் வம்புக்கு இழுப்பதுமாகத்தான் இருப்பர். நாம் அவைகளைப் பற்றி கவலைப்படக்கூடாது. நாம் கவலைப்பட வேண்டும், கோபமடைய வேண்டும் என்பதற்காகத்தானே அவர்கள் அவ்விதமெல்லாம் பேசுவதும் எழுதுவதும். அந்த வலையில் நாம் விழலாமா? நமக்கு நிரம்ப வேலை இருக்கிறதே தம்பி. நமது சக்திக்கு மீறிய காரியத்தை அல்லவா நாம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். உன் நினைவு முழுவதும் அதிலே செல்ல வேண்டும். ஆமாம், சில்லறைகளில் சிந்தனையை செலவிடக்கூடாது. நாட்டு நடவடிக்கைகள் பலவற்றிலும் தொக்கிக் கிடக்கும் உண்மைகளை கண்டறிந்தால் நாம் எடுத்துக்கொள்ளும் முயற்சி எவ்வளவு வா தூய்மையும் வாய்மையும் கொன்பது கொண்டது என்பது விளக்கமாகும். சென்ற கிழமை வடக்கே ஒரு கிழவர் சிறைக்கோட்டம் அழைத்தேகப்பட்டார். மாஸ்டர் தாராசிங் பன்முறை சிறை சென்றவர். சீக்கிய பெருங்குடி மக்களின் ஒப்பற்ற தலைவர். காங்கிரஸ்காரர் அல்லர். அவர் காங்கிரஸ்காரராகி இருந்திருந்தால் பாபு ராஜேந்திர பிரசாத், அபுல் கலாம் ஆசாத் போன்றோரின் வரிசையில் இடம்பெற்றிருப்பார். ஆனால் அவருக்கு குறிக்கோள் இருக்கிறது. கருவிலே உள்ள குழவி போன்றதாக போன்றதாகத்தான் இன்னும் இருக்கிறது. முழு வளர்ச்சி அடையவில்லை. அந்த கருவையே சிதைத்திடத்தான் அவர் மீது கடுமையான அடக்குமுறை வீசப்பட்டு வருகிறது. தாராசிங் சீக்கியர்களுக்காக ஒரு தாயகம் கேட்கிறார். சீக்கிய மொழி, கலாச்சாரம், மார்க்கம் ஆகியவைகள் பாதுகாக்கப்பட்டு வளமடைய வேண்டுமானால் பஞ்சாபி மொழி பேசும் பிராந்தியம் ஏற்பட வேண்டும் என்று கிளர்ச்சி செய்து வருகிறார். சில ஆண்டுகளாகவே சீக்கியர்களிலே காங்கிரஸ் கட்சிக்கு பல்தேவ் சிங்குகள் அடிக்கடி கிடைக்கத்தான் செய்கிறார்கள். நேரு பண்டிதரும் அடிக்கடி அந்த பகுதி சென்று பவனி வரத்தான் செய்கிறார் என்றாலும் தாராசிங்கின் தாரகம் பஞ்சாபில் வெற்றி பெற்று வருகிறது. பஞ்சாப் மாகாணம் வங்காளம் போலவே பாகிஸ்தான் அமைப்பின் போது இரண்டாக்கப்பட்டது உனக்கு தெரியும். இந்திய பூபாகத்துடன் இணைந்திருக்கும் பஞ்சாபிலே அமிர்தசரஸ் இருக்கிறது. இது சீக்கியர்களின் காசி. தங்கக் கோயில் ஒரு தடாகத்தின் நடுவே இருக்கிறது. கோயிலில் ராமன், கிருஷ்ணன், முருகன், நான்முகன் இப்படி சிலைகள் கிடையாது. சீக்கியரின் வேத புத்தகம் வைக்கப்பட்டிருக்கிறது. சீக்கியர்கள் அங்கு சென்று தூய மனநிலை பெறுகிறார்கள். காலை சூரியன் ஒளியில் தங்கக் கோயிலின் நிழல் உருவம் தடாகத்தில் தெரிகிறது. காண்பதற்கு அருமையானதோர் காட்சி. நான் அக்காட்சியை கண்டு களித்திருக்கிறேன். சீக்கியர்களிடையே உள்ள ஒற்றுமையுணர்ச்சியையும் அப்போது காண முடிந்தது. மொழி வழி அரசு அமைந்தால்தான் சுயராஜ்யம் பொலிவும் வலிவும் பெறும் என்று காங்கிரஸ் தலைவர்களே பேசி வந்தனர். அந்த முறையிலே பார்க்கும்போது தாராசிங் கேட்கும் பாஞ்சாலம் அமைக்கப்பட வேண்டியதுதான் நியாயமாகும். ஆனால் காங்கிரஸ் சர்க்கார் இதை எதிர்க்கிறது.
பிடியாட்களை பெற்று இந்த கிளர்ச்சியை ஒழித்து கட்ட பார்க்கிறது. தாராசிங் பணிய மறுக்கிறார். சிறையில் தள்ளுகிறார்கள். தணலில் தங்கமாகிறார். சீக்கியர்களிலே சிலரை பிடித்து அவரை நிந்திக்க வைக்கிறார்கள். அவர் அவர்களின் நிலைமையைக் கண்டு பரிதாபப்படுகிறார். அவர் எப்போது கிளர்ச்சி துவங்கினாலும் இளைஞர் அணிவகுப்பு துணைக்கு நிற்கிறது. அறப்போரில் ஈடுபட ஏராளமானவர்கள் முன் வருகிறார்கள். எனினும் மாஸ்டர் தாராசிங் பற்றியும் அவர் நடத்தி வரும் இயக்கத்தை பற்றியும் நமக்கெல்லாம் அதிகமாக தெரியாது. தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படுவதில்லை. இருட்டடிப்பு. ஆமாம், இங்கே திராவிட நாடு பிரிவினை எவ்வளவு வேகமாக வளர்ந்திருக்கிறது என்பது எப்படி மற்ற பகுதியினருக்கு தெரியாதபடி இருட்டடிப்பு இருக்கிறதோ, அதுபோல பாஞ்சால கிளர்ச்சி பற்றிய முழு தகவலும் நமக்கு தெரிவது இல்லை. இருட்டடிப்புதான். நாகநாடு கிளர்ச்சி பற்றி ஒவ்வொரு சமயம் துண்டு துணுக்குகளாக செய்திகள் வருகின்றன. தொடர்ந்து அங்கே என்ன நடைபெறுகிறது என்பது தெரியவில்லை. காரணம் இருட்டடிப்புதான். மணிப்பூரில் தனிநாடி கிளர்ச்சி அரும்பி இருக்கிறது. செய்தி தாராளமாக கிடைப்பதில்லை. இருட்டடிப்பு. பர்மாவில் பல ஆண்டுகாலமாக கிளம்பி படைபலத்துடன் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கரேன் நாடு கிளர்ச்சி. இதுவும் இருட்டடிப்பின் காரணமாக முழுவதும் நமக்கு தெரிவதில்லை. இந்தோனேஷியாவில் தாருல் இஸ்லாம் என்று ஒரு கிளர்ச்சி இருக்கிறது. பயங்கரமான நிகழ்ச்சிகள் ஏற்படும் போது மட்டும் மட்டுமே இவை பற்றி ஓரளவு அறிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ச்சியாக செய்திகள் தரப்படுவதில்லை. திராவிட நாடு கிளர்ச்சி குறித்தும் இதுபோலத்தான். எப்போதாவது திடுக்கிடக்கூடிய சம்பவங்கள் நேரிட்டால் இந்திய பூபாகத்தின் மற்ற பகுதிகளில் ஒரு சிறிது தெரியும். மற்ற சமயத்தில் இருட்டடிப்பு. சென்ற ஆண்டு ரயில் நிறுத்த கிளர்ச்சி நடைபெற்ற போது இந்தியாவின் எல்லா பகுதியிலும் திராவிட நாடு கிளர்ச்சி பற்றி ஓரளவு தெரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. பிறகு எப்போதும் போல் மூடிவிட்டனர். இந்த குறைபாடு நீங்க திராவிட நாடு கிளர்ச்சி பற்றி பிற இடங்களில் அறிந்து கொள்ளத்தக்க வகையில் ஆங்கில ஏடு நடத்துவது என்ற எண்ணம் எனக்கு நீண்ட காலமாக உண்டு. இருமுறை அதற்கான முயற்சி எடுத்து முறிந்து போனதும் உண்டு. இப்போதும் அந்த எண்ணம் இருந்தபடிதான் இருக்கிறது. தக்க வாய்ப்பு ஏற்படவில்லை தம்பி. நமக்கு இருக்கும் குறைபாடுகள் இவை போன்றவையே தவிர இல்லாததும் பொல்லாததுமாக நம்மை பற்றி இடுப்பொடிந்ததுகளும் இஞ்சி தின்றதுகளும் பேசுவதாலும் எழுதுவதாலும் இல்லவே இல்லை என்பதை முதலில் மனதிலே நன்கு பதிய வைத்துக் கொள்ள வேண்டுகிறேன். அந்த கட்டத்தை தாண்டி விட்டோம். வீசப்பட வேண்டிய பழிச்சொல் அவ்வளவும் எவ்வளவு வேகமாகவும் திறமையுடனும் வீசப்பட வேண்டுமோ அவ்விதம் வீசி பார்த்தாகிவிட்டது. இப்போது கிடைப்பதெல்லாம் மறுபதிப்புகள், எளிய பதிப்புகள், இலவச வெளியீடுகள்தான். இவைகளை பற்றி கவலைப்பட வேண்டிய நிலைமையில் நான் நாம் இல்லை. அங்கே வெடிப்பு, இங்கே கொந்தளிப்பு, இங்கே குழப்பம் என்றெல்லாம் எழுதுகிறார்கள். படிக்கும்போது ஆத்திரமாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறாய் தம்பி. இதற்கு ஏன் ஆத்திரம் ஆயாசம்? நம்மை பற்றிய செய்திகள் பிற கட்சிக்காரர்களும் இதழ்களும் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய அளவுக்கு நாட்டில் முக்கியத்துவம் பெற்றுவிட்டன என்பதுதானே அதற்கு பொருள். இதற்கு ஆயாசப்படுவதா? பேதமும் பிளவும் வெடிப்பும் குழப்பமும் ஏற்பட்டால்தான் நமது இயக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்று கிளி கொண்டவர்கள் இப்போது கீறலைக் கண்டு வெடிப்பு என்று கூவி களிப்படைகிறார்கள். இங்கிருந்து செல்பவர்களும் இங்கு இருந்துவிட்டு வந்தவர்கள் என்ற காரணத்தினாலேயே வாழ்த்தும் வரவேற்பும் பெறுகிறார்கள். இந்த உபசரிப்பும் உலாவும் சில நாட்களுக்கு நடைபெறும். நமது மாஜி நண்பர்கள் என்ற முறையில் அவர்கள் எப்படியோ ஒன்று மகிழ்ச்சி வரட்டும் என்பதுதான் என் எண்ணம். அவர்கள் எத்தனை நாளைக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பது தெரியாதா?
இவ்விதம் பயணம் நடத்தியவர்கள் பலர். அவர்களிலே யார் இன்று உருவம் தெரியும் நிலையில் இருக்கிறார்கள். ஆயினும் எனக்கு உண்மையில் கூறுகிறேன், நமது இயக்கத்தை விட்டு யாராவது பிரிந்து செல்கிறார்கள் என்றால் வருத்தந்தான். கூடுமான வரையில் கூடி வாழ்வதைத்தான் நான் விரும்புகிறவன். சுவரிலிருந்து சிறு ஆணி பெயர்க்கப்பட்டாலும் ஆபத்து இல்லை என்றாலும் பார்க்க நன்றாக இராது என்று எண்ணுபவன். இந்த நோக்குடனேயே நான் சிலர் வெளியேறி எண்ணும் போதெல்லாம் சமரசத்திற்காக முயன்றிருக்கிறேன். அவர்கள் ஏற்கனவே வேறு இடத்தில் அச்சாரம் வாங்கிவிட்டார்கள் என்று தெரிகிற வரையில் சமரசம் பேசுவேன். கைமாறிவிட்டது என்று தெரிந்தால் என்ன செய்வது? சரி, அவ்வளவுதான் என்று எண்ணிக்கொள்வது. அவர்கள் வெளியேறி வேறிடம் சென்றதும் அங்கு கொஞ்சம் காரசாரமாக பேசி கண்டித்துத்தானே சபாஷ் பட்டம் பெற வேண்டும். எனவே பேசுகிறார்கள். ஏசுகிறார்களே என்று வருத்தப்படலாமா? இங்கே இருந்தபோது எவ்வளவு புகழ்ந்திருக்கிறார்கள், எவ்வளவு பற்றுப்பாசம் காட்டியிருக்கிறார்கள். வழியே போகிறதுகள், வம்புக்கு வருபவர்கள், தொடர்பே அற்றதுகள், இப்படிப்பட்டவைகளெல்லாம் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நம் இயக்கத்தை பற்றி பேசி திரியும் போது இருந்துவிட்டு போனவர்கள், இயன்றதைச் செய்தவர்கள், நண்பர்களாய் இருந்தவர்கள் பிரிந்த காரணத்தால் இரண்டோர் இடத்தில் கடுமையாக தாக்கினால் குடி முழுகிவிடாது. அவர்கள் ஆசையும் தீர்ந்து போகட்டுமே பாவம். இந்த சம்பவங்களைப் பற்றி எல்லாம் படிக்கும்போது தம்பி, நாம் இயக்கத்தை நடத்திச் செல்வதில் இதுவரை காட்டி வரும் தோழமையை விட அதிக நேர்த்தியான தோழமையை காட்டி வர வேண்டும் என்ற பாடத்தைத்தான் பெற வேண்டும். மற்ற எந்த இயக்கத்திலும் இல்லாத அளவு தோழமை உணர்ச்சி நமது கழகத்திலே இப்போது இருக்கத்தான் செய்கிறது. அந்த பண்பு மேலும் வளர வேண்டும். தேர்தல் எனும் முறையே இன்றி ஒரு இயக்கத்தின் தலைவர் பார்த்து வைத்ததுதான் சட்டம் என்றிருக்கும் போது தோழமை உணர்ச்சி அல்லது பயம் போதும். நாமோ சிற்றூர் கிளைக்கழகம் முதற்கொண்டு பொதுச் செயலாளர் வரையில் தேர்தல் முறை வைத்திருக்கிறோம். தேர்தல் என்றால் போட்டி, கட்சி சேர்த்தல் என்பதுதான் உடனடி பொருள். எனவே தேர்தலின் காரணமாக சிறு சிறு சச்சரவுகள் எழத்தான் செய்யும். இந்த சச்சரவும் தேர்தல் ஊழல்களும் நம்முடைய கழகத்திலே மிக மிக குறைந்த அளவிலேதான் இருக்கிறது. வேறு அமைப்புகளுடன் ஒப்பிடும்போது சின்னாட்களுக்கு முன்பு மதுரையில் நடைபெற்ற தேர்தலின் போது வாய்ச்சண்டை வளர்ந்து மேஜை நாற்காலிகள் வீசிக்கொள்ளப்பட்டன என்று படித்திருப்பாய். இது காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில். அதுபோலவே வடார்காடு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தேர்தலிலும் ரசாபாசம் நேரிட்டதாக செய்தி வந்தது. இலங்கையில் தொழிலாளர் அமைப்பிலே நடைபெற்ற தேர்தலிலும் போட்டி பூசல் அளவுக்கு சென்று தேர்தல் வேலையே வெற்றிகரமாக செய்ய முடியாமற் போய்விட்டது. இவைகளை எடுத்துக் காட்டுவதன் காரணம் நமக்குள்ளாக தேர்தல் தகராறு எழுவது சரிதான் என்று வாதாட அல்ல. தேர்தல் தகராறுகள் நம்மில் பிறரிடம் இருக்கும் அளவுக்கு இல்லை என்பதை நினைவுபடுத்தி இப்போது எழும்பியுள்ள சிறு தகராறுகளும் எழாத வகையில் இனி நாம் பணியாற்ற வேண்டும் என்பதை கூறத்தான். ஏனெனில் நமது இயக்கத்திலே காண கிடக்கும் மாண்புகளை மாற்றார்கள் போற்ற மாட்டார்கள். ஆனால் ஒரு சிறு தகராறு தெரிந்தாலும் போதும், சுட்டிக்காட்டி சிரிப்பார்கள். இதற்கு இடமளிக்கும் முறையில் யாரும் நடந்து கொள்ளக்கூடாது. தேர்தல் காரணமாக சிறு மனத்தாங்கல் ஏற்பட்டு விட்டிருந்தாலும் தாங்கிக் கொள்ளும் பெரிய மனமும் மீண்டும் ஒன்றுபட்டு பணியாற்றும் தோழமை உள்ளமும் வேண்டும். கழகத்தின் பொது பிரச்சனை பற்றி கவனம் செலுத்தி காரியமாற்ற நமது பொதுச் செயலாளருக்கு நேரமும் நினைப்பும் திறனும் வாய்ப்பும் பயன்பட இடமளிக்க வேண்டுமே அல்லாமல் இத்தகைய தேர்தல் தகராறுகள் இடம் பிடிப்பதில் ஏற்படும் இடர்பாடுகள் ஆகியவற்றையெல்லாம் கவனித்து ஆவண செய்யும் தொல்லையை அவருக்கு நாம் தருவது முறையாகாது. இதிலே தேர்தலில் வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் முழு பொறுப்பு இருக்கிறது. அவர்கள்தான் தத்தமது வட்டாரத்தில் காணப்படும் மனத்தாங்கை துடைத்திட முயற்சிக்க வேண்டும். கழகத்துக்குள் அடிப்படை பிரச்சனை மீது அல்ல, தவறான எண்ணம், மனச்சங்கடம் ஆகியவற்றின் காரணமாக எழும் சிக்கலை தீர்க்கும் திறமில்லாமற் போய்விட்டால் பிறகு எங்கனம் பொதுமக்களை அணுகி அவர்களின் சந்தேகங்களை போக்கி அவர்களை இயக்கத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது? எனவே வெற்றி பெற்ற தோழர்கள் தத்தமது வட்டாரத்தில் ஒற்றுமையும் தோழமையும் மலருவதற்கு பாடுபட்டு அதிலே வெற்றி காண வேண்டும். தேர்தலில் பெற்ற வெற்றியை விட இந்த வெற்றியே பெரிதென்று எண்ண வேண்டும். வடநாடு தென்னாட்டை சுரண்டிக் கொண்டுதான் வருகிறது. ஐந்தாண்டு திட்டத்திலே ஓரவஞ்சனையாகத்தான் நடந்து கொண்டது என்ற கருத்தும், இந்தியை திணிப்பது எதேச்சிகார முறை, மொழிவெறி, ஏகபாஷை பித்தம், இதை கண்டித்தே தீர வேண்டும், இந்த முயற்சியை எதிர்த்தே ஆக வேண்டிய வேண்டும் என்ற கருத்தும் இப்போது காங்கிரஸ் வட்டாரத்திலேயே வெகுவாக பரவிவிட்டது. வெளிப்படையாகவே பேசப்படுகிறது. இந்த நல்ல சூழ்நிலையை கழகத் தோழர்கள் தக்க விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திராவிட நாடு கேட்பதற்கான காரணங்களை முன்பு காதால் கேட்பதும் பாவம், தேசியத்துக்கு விரோதமான காரியம் என்று எண்ணிக்கொண்டிருந்த காங்கிரஸ்காரர்களாலேயே ஒரு காங்கிரஸ்காரர்களிலேயே ஒரு பகுதியினர் இப்போது திராவிட நாடு பிரச்சனையை தெரிந்து கொள்ள ஆவ ஆவல் காட்டுகிறார்கள். அவர்கள் உணரும்படியும் ஒப்பும்படியும் எடுத்துக்காட்ட நம்மிடம் ஏராளமான காரணங்கள், புள்ளி விவரங்கள் உள்ளன. அவர்களின் மனதை பக்குவப்படுத்தும் முறையில் நாம் அவைகளை எடுத்துக் கூற வேண்டும். இந்த பெரிய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் நாம் அதற்கேற்றபடி பெரிய மனம் படைத்தவர்களாகி தீர வேண்டும். இருட்டடிப்பு பற்றி குறிப்பிட்டேன். அது வெளியே நமது கருத்தும் வளர்ச்சியும் தெரியவிடாமல் செய்வது பற்றி மட்டுமல்ல, இங்கேயே உள்ள இருட்டடிப்பு பற்றியும் தான். இங்குள்ள பத்திரிகைகள் நமது மூலாதார கொள்கையை மறுப்பன. எனவே அந்த கொள்கையை இருட்டடிப்பு மூலம் சாகடிக்கலாம் என்று எண்ணுகின்றனர். இதிலிருந்து நாம் தப்ப வேண்டுமானால் ஒவ்வொரு கிளைக்கழகமும் தனிப்பட்டவர்களும் கூட இயக்க கருத்துகளையும் அக்கருத்துகளுக்கு ஆக்கம் தரும் நிகழ்ச்சி பற்றியும் அவ்வப்போது துண்டு அறிக்கை வெளியிட்டு வீடுதோறும் வழங்க வேண்டும். நமது இயக்க கருத்துகள் பொதிந்த பாடல்களையும் நாடகங்களையும் மேலும் வளமும் வண்ணமும் உள்ளதாக்க வேண்டும். புள்ளி விவரங்களை தயாரித்து முச்சந்திகளிலே பொறித்து வைக்க வேண்டும். கழகத்தோழர் ஒவ்வொருவரும் இம்முறையில் ஏதேனும் ஒரு பணியாற்றி இயக்கத்துக்கு தொண்டாற்ற வேண்டும். ஒரு திங்கள் இம்முறையில் பணியாற்றி பாருங்கள், உங்கள் மனதுக்கே புதியதோர் உற்சாகம் பிறக்கும். நோக்கம் இவ்வகையில் திரும்பினால் பிறகு சிறு சச்சரவுகள் பற்றி சிந்தனையும் அற்றுப்போகும். சீரழிவானவர் வீசும் சிறு சொல்லும் நம்மைச் சுடாது. அன்புள்ள அண்ணாதுரை, இருபத்தி ரெண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து.